திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து மதத்தில் லட்சுமி தேவிக்கென தனி இடம் உள்ளது. இவர் செல்வம், புகழ் மற்றும் செழிப்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையவர். மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் இருந்தால் பங்களா, சொத்து என செழிப்பாக வாழலாம். மற்ற தெய்வங்களை வழிபடுவதை விட லட்சுமி தேவியை வழிபட்டால் பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவியை வணங்கினால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். அந்த வகையில் வெள்ளிக்கிழமைகளில் என்னென்ன செய்தால் கஷ்டம் வராது என்பதனை தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு சிவப்பு துணியில் லட்சுமி தேவியின் படம் அல்லது சிலையை வைக்கவும். அதில் ஸ்ரீ யந்திரத்தையும் வைக்க வேண்டும். பின்னர் நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீ யந்திரம் மற்றும் லட்சுமி தேவிக்கு அஷ்டகந்தம் திலகமாக கொடுக்கப்பட வேண்டும். வடகிழக்கு திசையில் லட்சுமி தேவியை அமர வைத்து வழிபடவும். தொழுகை நடக்கும் நேரத்தில் அருகில் சமையலறை அல்லது கழிவறை இருக்கக்கூடாது. லட்சுமி தேவிக்கு பிடித்தமான தாமரை மலர், சங்கு, சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு துணி உள்ளிட்டவைகளை பூஜை அறையில் வைக்கவும். இது நிதி சிக்கல்களை நீக்கி செல்வ செழிப்புடன் வாழ வைக்கும். வெள்ளிக்கிழமை சக்கர ஓரையில் மொச்சை, சுண்டலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து குடும்பமாக சேர்ந்து சாப்பிடவும். இப்படி செய்து வந்தால் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தினமும் காலையில் வெங்கடேச சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ர நாமம் ஒலிக்க வைக்க வேண்டும். இப்படி செய்தால் வீட்டில் லட்சுமி நித்தமும் வாசம் செய்வாள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.